அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு புனிதமான துஆ கபூலாகக்கூடிய வியாழக்கிழமையில இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கு மக்ரிபுக்கு பிறகு நாம் செய்யக்கூடிய மகத்தான ஒரு அமலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த அமலுடைய சிறப்பே, இதனுடைய பெயரே இரண்டு நிமிடத்தில் துஆ கபூலாகக்கூடிய மகத்தான அமல் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இன்னும் இந்த திக்ருக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த திக்ரை நம்மள யாராவது சிலர் ஓதினாலே நம் அனைவருடைய துஆவுமே நமக்கு கபூலாகிரும். இந்த திக்ருகளை ஓதக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சாலே நமக்கு போதும், நம்மோட அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். எந்த அளவு அப்படின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய படைப்புகளோட எண்ணிக்கையின் அளவிற்கு பாவங்கள் நம்மக்கிட்ட இருந்தாலும் அத்தனை வருட பாவங்களையும் அல்லாஹ் துடை தெரிஞ்சிருவான். நாம் கேட்கக்கூடிய துஆக்கள் நிமிடத்தில் நமக்கு கபூலாகிரும். அப்படிப்பட்ட மகத்தான ஒன்பது திக்ருகளை நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த திக்ரை யாருமே இன்றைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்றைக்கு மக்ரீபில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா இன்றைக்கு இஷாவுக்குள்ளேயே உங்களுக்கு பதில் கிடச்சிரும். இந்த திக்ரு இரண்டு நிமிடத்தில் துஆ கபூலாகக்கூடியது அப்படின்னு தான் இதனுடைய பெயரே அழைக்கப்படுது. இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழ்லையும் இதனுடைய பொருளையும் சேர்த்து உங்களுக்காக ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் ஒரு லிங்க் கொடுக்குறேன். இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அரபி ஓத தெரியலை அப்படின்னு நீங்கள் விட்டுறாதீங்க. நான் உங்களுக்காக தமிழை நான் கொடுத்துருக்கேன் இன்ஷா அல்லாஹ். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்து இன்றைக்கு மக்ரீபில் பார்த்து ஓதுனீங்க அப்படின்னாலே போதுமானது. ஒவ்வொரு திக்கரையும் நம்ம வெறும் மூன்று முறை மட்டும்தான் ஓத போகிறோம். இந்த திக்ருகளில் நிறைய திக்ரு நம்ம அன்றாடம் ஓதக்கூடிய திக்ரு தான். அதனால் ரொம்ப கஷ்டம்லாம் எதுவும் உங்களுக்கு இருக்காது. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீபில் நீங்கள் தயாராகிக்கோங்க. வெறும் இரண்டு நிமிடம் இருந்தாலே போதுமானது. இந்த ஒன்பது திக்ருகளையும் நம்ம அழகாக நம்ம மூன்று முறை ஓதி முடிச்சிடலாம். அதற்கு பிறகு நீங்கள் கையேந்தி கேளுங்க, அல்லாஹ் உங்களோட அனைத்து துஆவையும் கபூலாக்கிடுவான். இப்போது அந்த மகத்தான ஒன்பது திக்ருகள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த திக்ரு. அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்கிறான். இன்னும் நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சத்தியமிட்டு சொன்ன துஆ கபூல் மந்திரம் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் அப்படிங்கிறத நம்ம மூன்று முறை ஒதிக்கணும். அடுத்தது இரண்டாவதாக அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி.
இதுவும் துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் பொருந்திய ஒரு இஸ்திக்ஃபார். அதாவது இந்த இஸ்திக்ஃபாரில் ஹையுல் கையூம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய மிகப்பெரிய பெயர் இருக்குது. இந்த இஸ்திக்ஃபாரை நம்ம தனியாக நம்ம தஸ்பீஹ் செஞ்சாலே நம்மோட துஆக்கள் அனைத்தையும் அல்லாஹ் கபூலாக்கிடுவான். இஸ்திக்ஃபார்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எந்த இஸ்திக்ஃபார் ஓதினாலும் நமக்கு பலன் நிச்சயம். அதுலேயும் இந்த இஸ்திக்ஃபார் ரொம்ப ஸ்பெஷலான இஸ்திக்ஃபார். அதனால் இந்த இஸ்திக்ஃபாரையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. இதனோட பொருளை எல்லாம் நான் சொல்லலை, நான் உங்களுக்கு லிங்க்கில் கொடுத்துருக்கேன். இன்ஷா அல்லாஹ் இதனோட பொருளெல்லாம் நீங்கள் பார்த்து படிங்க. அடுத்தது மூன்றாவதாக அல்லாஹும் மக்ஃபிர் லில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்தி வல் முஅமினீன வல் முஅமினாத்தி அல் அஹ்யாயி மின்ஹும் வல் அம்வாத். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே முஸ்லீமான ஆண்கள் பெண்கள், முஅமினான ஆண்கள் பெண்கள், இன்னும் அவர்களில் உயிருடன் இருக்கக்கூடியவர்கள், இன்னும் அதிலே மரணித்தவர்கள் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக. இந்த ஒரு சிறந்த ஒரு துவா தான் நம்மோட அனைவருடைய துவாவையுமே கபூலாக்கக்கூடியது. ஏன்னா இந்த துவா நமக்காக மட்டும் கிடையாது, எல்லா மக்களுக்காகவும் சேர்த்து துவா கேட்கக்கூடிய வகையில் இந்த துவா இருக்குது. இந்த ஒரு துவா நமக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னாலே, இதை நம்ம ஓதணும் அப்படின்னாலே கண்டிப்பாக அந்த ரப்பு நம் அனைவருடைய பாவங்களையுமே மன்னிச்சிருவான். ஏன்னா இதை நம்ம ஒருத்தருக்காக மட்டும் நம்ம கேட்கல, நம்ம எல்லோருக்காகவும் கேட்குறோம். இன்னும் உயிரோடு இருக்கக்கூடியவங்க, இன்னும் மௌத்தானவங்களுக்காகவும் நம்ம சேர்த்து கேட்கும்போது இந்த ஒரு துவாவை நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் நம்மோட பல வருட பாவங்களை மன்னிக்கிறானாம். இன்னும் இதற்காக நமது பத்து தலைமுறையினருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறானாம். இன்னும் அவங்க நீண்ட ஆயுளோட செல்வாக்கோட பேர் பெற்று வாழ்வாங்களாம். இதை விட சிறந்த அமல் நம்மால் செய்ய முடியுமா? ஒரே ஒரு அமல் செய்கிறோம், அதுக்காக நம்மோட துவாவும் கபூலாகுது, நம்மோட பாவங்களும் மன்னிக்கப்படுது, நம்மோட பல தலைமுறையினருடைய பாவங்களும் மன்னிக்கப்படுது, இன்னும் அவங்களுடைய துவாவும் நமக்கு கபூலாகுது, இன்னும் பிற மனிதர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கிறான், இன்னும் பிற மனிதர்களுடைய துவாவையும் அல்லாஹ் கபூலாக்குறான், இன்னும் மௌத்தானவங்களுடைய பாவங்களை கூட அல்லாஹ் மன்னிக்கிறான். அப்படின்னா இதை விட சிறந்த ஒரு திக்ரை நம்மளால் தேடி பிடிக்கவே முடியாது. இன்ஷா அல்லாஹ் இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்பெல்லாம் துவா கேட்குறீங்களோ அப்பெல்லாம் வெறும் மூன்று முறை நீங்கள் ஓதிட்டு கேளுங்க. உங்களோட எந்த துவாவையும் அல்லாஹ் நிராகரிக்க மாட்டான். ஏந்திய கைகள் இறங்குவதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு பதில் கொடுத்துருவான். அடுத்தது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்த ஓஃபில் ஆஹிரத்தி ஹசனத்த ஓகினா அதாபன்னார். இந்த ஒரு திக்ர் இருந்தாலே போதும், இரு உலகிலுமே நம்ம நினைக்கிறத விட மகிழ்ச்சியான வாழ்க்கையை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். ஏன்னா இதனுடைய பொருளே இவ்வுலகிலும் எங்களுக்கு நன்மையான நலமான வாழ்க்கையை கொடு, இன்னும் மறு உலகிலும் சிறந்த வாழ்க்கையை எங்களுக்கு கொடு, இன்னும் நரக நெருப்பிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடு அப்படின்னு கேட்கக்கூடிய துவா தான். இதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னோட வாழ்க்கையில் அதிக அளவில் ஓதியிருக்காங்க. இந்த ஒரு துவாவையும் யார் ஓதி கேட்டாலும் அந்த ரப்பு துவாக்களை மறுக்காமல் கபூலாக்குவான். வாழ்க்கை வளமாக இருக்கணும், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா இந்த ஒரே ஒரு துவாவை மட்டும் நீங்கள் விட்டுறாதீங்க. இது யாரையுமே கைவிடாத திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நீங்கள் மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிலா நப்சிஹி வஸீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் மூன்று முறை ஓதுங்க. இதற்கு ஏராளமான சிறப்புகள் நன்மைகள் இருக்குது. இதை நம்மள பலருமே அன்றாடம் ஓதக்கூடியவங்களாக தான் இருக்கும். வெறும் நான்கு முறை நம்ம அதிகாலையில் நம்ம ஓதிட்டோம் அப்படின்னா நாள் முழுவதும் திக்ரு செஞ்ச நன்மையை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான் அப்படின்னா இது எவ்வளவு மகத்தான ஒரு திக்ராக இருக்கும் பாருங்க. நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனது அருமை மனைவிக்கு கற்றுத்தந்த அற்புத திக்ரு. இந்த திக்ரை நம்ம தினம் தினம் நம்ம ஓதணும். இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதிட்டாலே நாள் முழுவதும் அமல் செஞ்ச அந்த நன்மை, அந்த திருப்தி நமக்கு கிடைச்சிரும். இன்னும் இதனுடைய நன்மையின் பரக்கத்தின் காரணமாக நமது வாழ்க்கையை அல்லாஹ் வளமாக்கி தருவான். நீங்கள் அன்றாடம் ஓதுறதை விட்டுறாதீங்க. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீப்ல நீங்கள் வெறும் மூன்று முறை இதை ஓதிக்கோங்க. அடுத்தது மற்றொரு திக்ரு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இதுவும் துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்ட அற்புத திக்ரு. இது என்னோட வாழ்க்கையில் எனக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு பொக்கிஷம் தான். இதனுடைய பெயரே சொர்க்கத்தின் பொக்கிஷம் தான். ஆனால் இது என்னோட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொடுத்துருக்கு. என்ன அவசர தேவைனாலும் நான் இந்த திக்ரை தான் நான் ஓதுவேன். அல்ஹம்துலில்லாஹ், உடனே என்னுடைய துஆவை அல்லாஹ் கபூலாக்கிடுவான். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் இன்றைக்கு மூன்று முறை மக்ரீபுக்கு பிறகு ஓதுங்க. உங்களோட நெருக்கடியான பிரச்சனைகளை அல்லாஹ் தூரமாக்குவான். உங்களோட தேவைகளை உடனுக்குடன் அல்லாஹ் கபூலாக்குவான். அடுத்தது சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற களிமா தம்ஜீது. இந்த களிமாவிற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இது திக்ருகளில் தலைமையானது. இதை ஓதனா ஒவ்வொரு எழுத்துக்கும் நமக்கு அதிக அளவு நன்மை, இன்னும் தர்மம் செய்யக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்குது. சொர்க்கத்தில் நமக்காக ஒரு மரம் நடப்படுது. இன்னும் அல்லாஹுவுக்கு பிடிச்ச அற்புத திக்ரு. இந்த திக்ரையும் நீங்கள் இன்றைக்கு மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இதுவும் ஒரு மகத்துவமான ஒரு திக்ரு. நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செல்வத்திற்காக வறுமைக்காக ஒரு மனிதர் கேட்கும் போது இந்த திக்ரை நீங்கள் ஃபஜ்ருக்கு ஓதுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களும் உங்களோட காலடியில் தாழ்மையாக வந்து விழும் அப்படின்னு சொல்லி தந்த அற்புதமான திக்ரு.
இந்த திக்கரை மட்டும் நம்ம ஓதிட்டு வந்தாலே செல்வத்தில் நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காதுங்க. ஆனால் இதை யாருமே தினசரி ஓதுறதில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை தொடர்ந்து ஓதி பாருங்க. கடனில் இருக்கிறவங்க எல்லோருமே அதிலிருந்து வெளியில் ஈஸியாக வந்துடலாம். நீங்கள் எந்த செல்வத்தை தேடினாலும் அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருவான். எனவே இன்றைக்கு இந்த திக்கரை மூன்று முறை ஓதிக்கோங்க. அடுத்தது மகத்துவமான ஒரு செலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ ஆலி முஹம்மத். இவ்வளோதான் இந்த சின்ன குட்டி செலவாத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரீப்ல மூன்று முறை ஓதுங்க. இதுவும் நம் அனைவருடைய துஆவையும் அங்கீகரிக்கக்கூடியது. இன்னும் நம் அனைவருக்குமே அல்லாஹ் பரக்கத்தை பொழியக்கூடியது. இன்னும் நம்ம இந்த செலவாத்தை ஒரு முறை ஓதுனா அல்லாஹ் நம்ம மேலே பத்து முறை அருள் புரியிறான். ஏன்னா இதனுடைய பொருளே அல்லாஹ்வே எங்கள் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய கிளையார்கள் அனைவரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக அப்படின்னு நம்ம கேட்குறோம். இந்த ஒரு திக்ரும் நமக்காக மட்டுமல்லாது நம்ம அனைவருக்காகவும் சேர்த்து கேட்கக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் நம்ம அனைவருடைய துஆவையுமே அல்லாஹ் கபூலாக்குவான். எனவே இந்த சலவாத்தையும் நீங்கள் இன்றைக்கு மூன்று முறை ஓதிக்கோங்க. இதில் சொல்லக்கூடிய ஒன்பது திக்ருகளுமே மகத்தான திக்ருகள், ஒவ்வொன்றுக்கும் தனி சிறப்புகள் இருக்குது. இன்னும் துஆ கபூலாகக்கூடிய நிறைய அம்சங்கள் இருக்குது. ஒன்று, துஆ கபூலாகக்கூடிய இரண்டு திருவசனங்கள் இருக்குது. அதை கொண்டு கேட்டால் கபூலாகும் அப்படின்னு ரசூல்லாவும் அல்லாஹும் சத்தியமிட்டு சொன்ன திக்ருகள் இருக்குது. இரண்டாவதாக அஸ்மால் ஹுஸ்னா இருக்குது, யா ஹய்யு யா கய்யூம் அப்படிங்கிற அஸ்மால் ஹுஸ்னா இருக்குது. இன்னும் மூன்றாவதாக இதில் இஸ்திக்ஃபார் இருக்குது. நான்காவதாக சலவாத் இருக்குது. இன்னும் மகத்துவமான அல்லாஹுவை புகழக்கூடிய நிறைய தஸ்பீகள் இதில் இருக்குது. இத்தனை சிறப்புகளையும் சொல்லி நம்ம கேட்கும்போது நம்மோட ரப்பு ரொம்ப பிரியத்தோடு நம்மோட துஆக்களை கபூலாக்குவான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு யாரும் மிஸ் பண்ணாதீங்க. வெறும் ரெண்டு நிமிஷத்தில் இதை நீங்கள் ஓதி முடிச்சிடலாம். வெறும் ரெண்டு நிமிடத்திலேயே இது துஆவும் கபூலாக்கக்கூடிய ஒரு அற்புதம் கொண்ட திக்ரு. எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு மக்ரிப்ல ஓதுங்க. கண்டிப்பாக இஷாவுக்குள்ளே உங்களோட தேவைகள் அனைத்தையுமே அல்லாஹ் கபூலாக்கிடுவான். அல்லது நாளைக்கு ஜுமாவுடைய தினத்தில் உங்களுக்கு நற்செய்தி, அதற்கான நற்செய்தி இந்த திக்ருகளை ஓதக்கூடிய அந்த பரக்கத் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ருகளை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.